நிறைய நோய்களை பற்றி வீடியோ வந்து போட்டிருப்பேன். நான் ஒரு நேச்சுரோபதி தெரபிஸ்ட்டு, அது போக Acupuncture டாக்டர் படிச்சுக்கிறேன், அப்புறம் Reflexology, அப்புறம் ஃபுட் சம்மந்தமானது எலக்ட்ரோ Homeopathy, இந்த மாதிரி கோர்ஸ்லாம் படிச்சுட்டு என் மனைவி வந்து Homeopathy டாக்டர், அவங்களும் நேச்சுரோபதியெல்லாம் பார்ப்பாங்க, உணவு சம்மந்தம் சொல்லுவாங்க. அதனால இந்த அனுபவம் அப்படிங்கிறது ஒரு பதினாறு ஆண்டுகளாக இந்த மருத்துவத்துறையில் இருக்கிறதுனால நிறைய வீடியோ வந்து உங்களுக்கு வெளிப்படுத்தியிருப்பேன். இது லங்ஸ் டிசீஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக நான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இறைவன் வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு. அப்படி ஏற்படுத்தி கொடுத்ததுனாலேயே நான் என்ன பண்ணேன், அந்த லங்ஸ் சம்மந்தமான டிசீஸை விஷயங்களை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்த ஆரம்பித்தேன். ஏன்னா சின்ன வயசுல நான் இருக்கும்போதேவும் எங்கள் தாத்தாவுக்கு நுரையீரல் பிரச்சனை வந்தது, அன்னஞ்சி தேனி மாவட்டத்து பக்கத்தில். அப்போ அவர் கஷ்டப்படும் போது பார்த்துட்டு அந்த வயசில் ஒரு ஏழாவது படிச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போ சொல்லிட்டு வரேன் தாத்தாட்ட, தாத்தா நீங்கள் இருங்க, நான் போய் டாக்டர் படிச்சுட்டு வந்து உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஏழாம் கிளாஸ்லேயே இப்போ குழந்தை சின்ன வயசுலேயே டெக்னாலஜி மொபைல்லாம் யூஸ் பண்ணி பெரிய இதாக இருக்கிறாங்க. ஆனால் அப்பயும் வந்து டிவிலாம் அதிகமாக இல்லாமல், வெளி வட்டார தொடர்பெல்லாம் ரொம்ப இதெல்லாம் இல்லாமல் வெகுளிமாக இருக்கக்கூடியது நிறைய பசங்க இருக்கும். நானும் வெகுளித்தனமாக தாத்தாட்ட வந்து சொல்லிட்டு வரேன். அப்படி அவர்கிட்ட சொல்லிட்டு வந்ததுனாலேயே என்னன்னு தெரில, அவருடைய ஆசீர்வாதத்தில் நுரையீரல் சம்மந்தமான விஷயங்களை செய்கிறதுக்கு எனக்கு இறைவன் வாய்ப்பு கொடுத்தார். என்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை நிறைய விஷயங்கள் மாறி மாறி போனாலுமே மருத்துவத்துறையை படிக்கிறதுக்கான வாய்ப்பு தந்தையின் மூலமாக கிடைச்சிது. அவரை காப்பாற்றுறதுக்காக மருத்துவம் படிக்க ஆரம்பித்தேன். இப்போது இது இந்த வீடியோ எதுக்கு போகிறோன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நோயை சரி பண்ண முடியும்னு உத்தரவாதம் கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. என்கிட்ட மட்டும் இல்லை, எந்த ஒரு மருத்துவரானாலையுமே நோயை சரி பண்ண முடியும்னு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. அது உண்மையான பதில். ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது பண்ணுவாங்க, இல்லைன்னா மருந்து கொடுக்கும்போது உங்கள் உடம்பு ஏற்றுக்கொண்டால் ஒத்துக்கொண்டால் அதுக்கான காலநிலை இருந்ததுன்னா சரியாகும், இல்லைன்னா சரியாகாது. அப்படிங்கும்போது சரி பண்ண முடியும் உத்தரவாதம் நீங்கள் கேட்பது என்பது ஒரு சரியான பதிலாக வந்து இருக்காதுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இதெல்லாம் மாற்றுக்கிறது தான் என் வெரி சாரி, அதை மன்னிச்சுக்கங்க, சரிங்களா? வாழ்நாளில் முத வந்து நோய் வர்றது அப்படிங்கிறது அவனுடைய கர்ம தொடர்பு. பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கர்மன்னா என்னென்னா வினை, நாம் என்ன வினை செய்கிறோமோ அதை பொறுத்து. அப்போ பழைய காலத்து கர்மாவும் இருக்கலாம், அல்லது இப்போது சளி பிடிக்கிறதுக்காக ஏதாவது எட்டி பிடிச்சா செய்கிறது. ஒருத்தர் நுரையீரலில் பிரச்சனை வரணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக தம் அடித்தா தான் வரணும் அவசியம் இல்லை. தம் அடிக்கிறவங்க கிட்ட கூட இருந்தாலும் வரும். சரி, தம் அடிக்கிற கூடவே இல்லை அப்படின்னு நுரையீரல் பிரச்சனை வருது அப்படின்னா என்னென்னா, பெயிண்ட் அடிக்கிற வேலை செய்யும்போது அந்த பெயிண்ட் சம்மந்தமான வாசனை சுவாசிக்கும் போது ஒரு சில பேருக்கு வந்துடும். சில பேர் டிபி நோயால் இருக்கக்கூடிய இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வராங்கன்னா வந்துடும். அப்போ டிபி நோய் வர்றதுக்கு வந்து புகை புகை இருக்கிற இடத்துல வேலை செஞ்சாலும் வந்துடும். தீப்பெட்டி தொழிற்சாலையில் வேலை செய்கிறது, பீடி தொழிற்சாலையில் வேலை செய்கிறது, இல்லை அப்படின்னா புகை போக்கி, அதாவது எரில் செங்கற்சூழலில் இருந்தால் எரிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எரிச்சு வேலை செய்யக்கூடியது. இல்லை கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பறையில் ரொம்ப புகை இருக்கிற இடத்துல வேலை செய்கிறது, சமையக்கட்டில் புகையோட வேலை செய்கிறது, இப்படிலாம் செஞ்சாலும் கூட நுரையீரலில் பிரச்சனை வந்து அது டிபியாக கன்வெர்ட் ஆகலாம். எதுவானாலும் எல்லாம் பஞ்சு தொழிலில் வேலை செய்கிறது, நெசவு தொழிலில் வேலை செய்கிறது, இப்படியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த இடத்துலலாம் வரும்போது ஏன் நுரையீரலில் பிரச்சனை வருது அப்படின்னா, வேலை செய்கிறதுனால வரக்கூடிய கழிவுகள் உள்ளே போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி உணவு சாப்பிட்டா அந்த கழிவுகள் காணாமல் போயிடும். முதல்ல உங்களுக்கு நோய் வரக்கூடாதுன்னா நீங்கள் நல்லபடியாக ஆரோக்கியமாக உணவு சாப்பிடுங்க. எந்த நேரத்தில் உணவு சாப்பிடணுமோ அந்த நேரத்தில் உணவு சாப்பிடுங்க. எந்த நேரத்தில் ஓய்வு எடுக்கணுமோ அந்த நேரத்தில் ஓய்வு எடுங்க. என் நண்பன் டாக்டர் ராஜேஷ் சொல்லுவான், டேய் நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கு, நல்லா தூங்குனா எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்காத, நல்லா சாப்பிட்டா எப்போ பார்த்தாலும் சட்டி சட்டியாக சோறு திங்காத அப்படிமா. என்னுடைய நண்பன் குரு, அவன் பேசுகிறதே குழந்த மாதிரி பேச சூப்பராக இருக்கும், கேட்டே இருக்கலாம். அவன் பேசுறதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு நான் சந்தோஷப்பட்டுக்குவேன். அதை தான் அப்பப்போ உங்கள்கிட்ட வெளிப்படுத்திட்டு இருக்கிறேன், சரிங்களா. அப்போ அவன் சொன்னது இதுதான், சட்டி சட்டியாக சோறு திங்காதடா அப்படிமா. எப்போ பார்த்தாலும் தூங்கி தூங்கி விழுந்துட்டுருக்கிறேன். டே ட்ராவல் பண்ணதான் அலுப்பு. ஆமாம், ட்ராவல் பண்ணால் அலுப்பு, எது படிக்க வேண்டியதில் தூங்கி தூங்கி விழு அப்படிலாம் வந்து கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணும்போது அப்படியே ஆனந்தமாக ஜாலியாக கிண்டல் அடிச்சு நம்ம வழி அனுப்புவார். அந்த மாதிரி நம்ம தேவையான நேரத்தில் தூங்கி தேவையான நேரத்தில் உணவு சாப்பிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் அந்த ஜோக்கை சொன்னேன். அப்போது நுரையீரலில் பிரச்சனை வரணும்னா இந்த மாதிரி ஏதாவது வினை செய்தால் மட்டுமே இங்கே வந்து வரும். அப்போ அந்த வினையை போக்குற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணால் முயற்சியை செஞ்சு பார்க்கணும். முயற்சி மட்டும்தான் உண்டு. நோயை வர வைக்கிறதுக்கு முயற்சின்னு அவசியம் இல்லை. நாம் சரியாக இல்லாமல் இருந்தால் தானாக வந்துடும். ஆனால் நோயை போக்குறதுக்கு முயற்சி செய்யணும். அப்போ நுரையீரலில் ஸ்டார் மார்க் வந்துருச்சுன்னு இப்போ நிறையா பேர் வர்றாங்க. அந்த ஸ்டார் மார்க்குங்கிறது இந்த வீடியோ எதுக்காக போட்டேன் அப்படின்னா, நான் நுரையீரல் சம்மந்தமான விஷயங்களுக்கு வைத்தியம் பார்த்துருக்கும்போது இந்த லங்கில் மார்க்குக்காகவே நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அப்போ அது சம்மந்தமான விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அந்த ஸ்டார் மார்க் எப்படி வரும் அப்படின்னு ரியலாக ஒரு தடவை ஒரு ரெண்டு கேஸ், என் தாய் மாமா பையன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் அத்தை மகன், ரெண்டு பேர்த்துக்குமே நுரையீரல் பிரச்சனை வந்தப்போ அவங்களுக்கு வைத்தியம் பார்க்கும்போது கடைசியாக முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ரேயில் பார்த்தா ஸ்டார் மார்க் இருந்துச்சு. அப்போது அதுக்கான விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, நுரையீரலில் ஏற்படக்கூடிய அசௌகரியம், ஒரு பெரிய டிபி நோய் அல்லது left lung fluid fluid collection ஆகி அந்த நுரையீரல் வந்து மடிப்பு ஏற்பட்டுருது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு தழும்பு மாதிரி ஸ்டார் மார்க் உருவாயிடும். இப்போ அவங்களுக்கு நோய் சரியாயிடுச்சு, ஆனால் உள்ளுக்குள்ள அந்த மார்க் இருக்குது. இதை வந்து மாப்பிள்ளை ஜிக்மூர் வரைக்கும் போய் கேட்டார், அவங்களும் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க, அவங்களுக்கு வந்து தழும்பு மாதிரி வந்துடும், அது நோய் கிடையாது, ஆனால் எக்ஸ்ரேல பார்த்தா தெரியும். ஏன்னா இவ்வளோ ஒரு தூரத்துக்கு நுரையீரல் சளி இருந்து, அதாவது left lung fluid fluid collection infection ஆகி ஃப்ளூயிட் கலெக்ஷன் ஆகிருந்ததுனால நுரையீரல் மடிப்பு ஏற்பட்டுருந்துச்சு. அது சரியான உடனே அந்த ஸ்டார் மார்க் வந்து நின்றும் அப்படிம்பாங்க. ஸோ அப்போ தான் ஸ்டார் மார்க் பற்றி தெரிஞ்சுது. அப்போ அந்த ஸ்டார் மார்க்கு சில பேர்த்துக்கு போகும், சில பேர்த்துக்கு போகாது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஏன்னா அது ஒரு தழும்பு மாதிரி. அப்போ தழும்பே நோய் கிடையாது. ஆனால் அது எக்ஸ்ரேல பார்க்கும்போது உங்களுக்கு ஏர்போர்ட்டில் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அது தழும்பாக தெரியும். அப்போது ஒவ்வொருத்தரும் ஏர்போர்ட்டில் போகும்போது நடக்கும்போது சரி இதுக்கு மருந்துங்கிறது தனியாக ஒன்று இல்லை, உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஸ்டார் மார்க்குக்கு உங்களுடைய நோய் தன்மை இது மாதிரி டிபி இருந்துச்சா, இல்லை லெஃப்ட் லங் ஃப்ளூயிட் இருந்துச்சா, இல்லை லங்ஸில் வந்து கேன்சர் இருந்துச்சா, இப்படி நிறைய விஷயம் இருக்குது. கேன்சர் இருந்து சில பேர்த்துக்கு கூட க்யூர் ஆகுறது அதிசயமாக க்யூர் ஆகுது. எப்பயுமே இந்த நோய்ங்கிறது நம்ம உருவாக்குற ஒரு விஷயம், நமக்கு தெரியாமல் உருவானது. அதை போக்குறதுக்கான முயற்சி பண்ணும்போது எந்த நோயாக இருந்தாலும் போகணும்னு இருந்தால் போயிடும், போகக்கூடாதுன்னா போகாது. அப்படி வரும்போது இந்த லங்கு மார்க் அப்படிங்கிறது ஏர்போர்ட்டில் போகும்போது செக் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எந்த விதமான சளி சளியே இருக்காது, சளி கூட துப்ப மாட்டாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து டிபி நோய் கூட வந்தது இல்லைங்க அப்படிம்பாங்க. எந்த விதமான நோய்கள் பிரச்சனை எனக்கு வந்ததில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு தழும்பு இருக்கும். நல்லா டீப்பாக அவங்ககிட்ட ஃபுல்லாக உட்காந்து அவங்க ஹிஸ்ட்ரியை ஃபுல்லாக கேட்கணும். ஃபுல்லாக கேட்டோம்னா மட்டும்தான் அது வர்றதுக்கான காரணம் எங்கேயாவது இருக்கும். அவங்க சொன்னோம் இல்லையா, அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல புகையை சுவாசிக்கிறதுனால, தம்மடிக்கிற ஃப்ரெண்ட்ஸு கூட அதிகமாக இருக்கிறதுனால, இல்லை பெட்டி கடை பக்கத்துலேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால அதிகமாக வந்து புகையை சுவாசி சுவாசிச்சு வர்றதுனால, இதெல்லாம் கூட அது காரணமாக இருக்கும். நுரையீரலில் பிரச்சனை வந்து நோயினால் பாதிக்கப்படுற பல பேர் பார்த்தீங்கன்னா குற்றம் செய்யாதவர்களாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு கடை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கடையில் வந்து பெட்டி கடை இருக்குது. அந்த பெட்டி கடையில் வந்து தம் அடிக்கிறாங்க, தம்மு சிகரெட் விற்கிறாங்க. விற்கும்போது அந்த கடைக்குள்ளே வந்து அடிக்கடி வா ஆள் வாங்கிட்டு போகிறதுனால இந்த சிகரெட்டை வாங்கிட்டு போய், உதாரணத்துக்கு சொல்லிட்டுக்கிறேன் சரிங்களா, நீங்கள் இதை வந்து அப்படியே டேரெக்டாக எடுத்துகிட்டு எங்கேன்னு போய் கேட்காதீங்க, வேணால் வெளியே வெளியே வேணால் போய் பாருங்கள். இந்த சிகரெட்டை வாங்கிட்டு போய் புகைக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கடையை விட்டு தள்ளி போய் புகைப்பாங்க. அப்படி புகைக்கும் போது பக்கத்து கடைக்குள்ளே அந்த புகை வாசனை அதிகமாக போகும். அப்போது சிகரெட் விற்கிற கடைக்குள்ளே போகிற புகையை விட சிகரெட் விற்காத கடைக்குள்ளே போகிற புகை ஜாஸ்தியாக இருக்கும். அங்கே யார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அதை சுவாசிச்சு சுவாசிச்சு நோயடைவாங்க. எப்படி விற்கிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, வாங்கி புகைக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, சம்மந்தமே இல்லாத பக்கத்து கடைக்காரன் அவன் மாட்டிக்குவான். இப்படி எத்தனையோ பேர் இருப்பாங்க, பக்கத்தில் நிற்கிற மக்கள் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அப்போ அவங்க மூலமாக வந்து நுரையீரல் வந்து பிரச்சனை வந்துடும். இப்படிலாம் கூட நுரையீரல் பிரச்சனை வந்து அதனால் ஸ்டார் மார்க் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் நான் இதுக்காக எவ்வளவோ செலவழிச்சிட்டேங்க, என்கிட்ட கேட்குறவங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க, சார் எவ்வளவோ செலவழிச்சிட்டேன், ஏகப்பட்ட காசு செலவழிச்சிட்டேன், அதனால் ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படிம்பாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட வீடியோவிலேயே இவ்வளோ விளக்கமாக வந்து எதுக்காக போடுறது அப்படின்னா, ஒவ்வொருத்தர்ட்டையும் கூப்பிட்டு நீங்கள் கூப்பிடும் போதெல்லாம் ஒவ்வொருத்தர்ட்டையும் இதே மாதிரி விளக்கத்தை ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு மணி நேரம் கொடுத்துட்டே இருக்குன்னு வச்சுங்க, சரத்தோடைய சக்தி வந்து போயிடும். சரம்னா மூச்சு காற்று, உயிர் காற்று. எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக பேசுகிறோமோ அந்தளவுக்கு வந்து ஆயுட்காலம் குறைஞ்சிக்கிட்டே போகும். நம்ம உடம்புக்குள்ளே காற்றை அடைச்சி அனுப்பிச்சிக்கிறான் இறைவன். காற்றடைத்த பையடா, காயமே இது பொய்யடா, இது கார் வெறும் காற்றடைத்த பையடா, காற்றை அடைச்சி அனுப்பிச்சிக்கிறான். அந்த காற்று அடைச்சிக்கும் காற்று குறையிறதுக்கு அளவு வச்சுக்கிறான். ஒரு நாள் இருபத்தோராயிரத்தி அறநூறு காற்றுன்னு சொல்லிட்டு அந்த காற்றுல நீங்கள் எந்த அளவுக்கு பேசணும் அந்த அளவுக்கு தியானம்லாம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இன்டேக் எடுத்துக்கிட்டு எல்லாம் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பேலன்ஸ் ஆகும். அப்படி இருக்கிறதுனால தான் நிறைய சந்தேகம் இருக்கிறதுக்காக தான் இப்படி வெளிப்படையாக உங்களுக்கு விளக்கம் முழுக்க சொல்லி ஒரு வீடியோவை போட்டுறேன். போட்டதுக்கப்புறம் அந்த தலைப்பை மட்டும் பார்த்துட்டு என்ன பண்ணிடுறாங்க, அந்த வீடியோவே பார்க்கறது இல்லை. பார்க்காம திரும்ப ஃபோன் பண்ணி திரும்ப விளக்கம் சொல்லுங்கன்னா எப்படி சொல்ல முடியும்?
அப்போ தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தால் எல்லாத்துக்கும் ஏகப்பட்ட பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குற ஆளுக்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆள், அப்படியே ஒவ்வொருத்தரும் ஒரு ஆள் நூறு பேர் கேட்டாங்கன்னா நூறு பேர்த்துக்கும் இதே விளக்கு திரும்ப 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 சொல்லிட்டுருக்கணும் அப்படின்னா நான் சோர்வடைஞ்சு போயிடுவேன். அதுக்கு தான் அந்த சோர்வு அடையக்கூடாதுங்கிறதுக்கு தான் என்ன பண்ணுறது, கன்சல்டேஷன் ஃபீஸ் கேட்குறது. ஏன்னா அவங்ககிட்ட சோர்வடையும் போது அது என்ன பண்ணிக்குவேன், நான் ஃபுட்டை எடுத்து சாப்பிட்டு உடம்பு தெம்புபடுத்திக்குவேன். அப்போ நூறு பேருமே ஃபீஸ் போட்டு கேட்டால் நூறு பேருக்குமே இதே விளக்கத்தை திரும்ப சொல்லிட்டு அதுபோக அவங்க சந்தேகத்தையும் சேர்த்து சொல்லிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான உணவு என்ன சாப்பிடணுங்கிறத சொல்லி முடிக்கிறதுக்கு தான் கன்சல்டேஷன் ஃபீஸ் வாங்குறது. ஆனால் அது கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சார் நீங்கள் எந்த விளக்கம் கொடுக்காம எதுக்கு கன்சல்டேஷன் ஃபீஸ் கேட்குறீங்க அப்படிம்பாங்க. அதுக்கு தான் விளக்கமாக வீடியோவே போட்டுறோம்ல. நீங்கள் இதை பார்த்துட்டாலே என்ன பண்ணிக்கலாம், என்கிட்ட கேட்கணும் ஃபஸ்ட்டு அவசியம் இல்லை. அதை மீறி கேட்கணும்னா உணவு சம்மந்தமானது கேட்க போகிறீங்க, உங்களை அடுத்த வாழ்க்கை நிலையில மேம்படுத்திக்கிறதுக்கான கேட்க போகிறீங்க. அப்போ அதுக்கு ஃபீஸ் கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான் விஷயம். இதைத்தான் தெளிவாக சொல்லிருக்கேன். அப்போ இதுலேயே நோய் தீர்ந்துருமா? அதுக்கு தான் சொன்ன ஃபஸ்ட் எடுத்த உடனேவும் உத்தரவாதம் கொடுக்க இயலாது. அப்போ இந்த ஸ்டார் மார்க்குங்கிறது சில தழும்பு போகும், சில தழும்பு போகாது. அதை தழும்புன்னு தமிழில் சொல்லுவோம், இங்கிலீஷ் சொன்னால் ஸ்டார் மார்க். அந்த ஸ்டார் மார்க் சில நேரத்தில் வந்து சளியாக இருந்து ஸ்டார் மார்க்காக தெரியும், இல்லை ஏற்கனவே ஏற்பட்ட பாதிப்புனால ஸ்டார் மார்க்காக இருக்கும். அப்போ நுரையீரலுக்கு ஆரோக்கியப்படுத்தக்கூடிய வேலையை சொல்லும்போது அது செய்கிறப்ப அந்த ஸ்டார் மார்க் போவதற்கு வாய்ப்பு உண்டு, சிலது போகாது. அப்போ முயற்சி பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும். அந்த முயற்சியை யார் செஞ்சு பார்க்கணும்? எந்த மனிதனுக்கு ஸ்டார் மார்க்குன்னு வந்திருக்குதோ அவர்கள் தான் செய்து பார்க்க வேண்டும் ஒழிய, என்னை போன்ற வைத்தியர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க அத்தனை பேர் செஞ்சு பார்க்க முடியாது. அவங்க அத்தனை பேர்த்தையும் செஞ்சு பார்த்து உத்தரவாதமாக ஸ்டார் மார்க் போச்சு அப்படின்னா நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு உங்களுக்கு ஃபீஸ் தரேன், இல்லைன்னா உங்களுக்கு தரமாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதுக்கு எந்த வைத்தியர் ஒத்துக்கிறாங்களோ அவங்ககிட்ட போகணும். இப்போது நானுமே அப்படி ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். எனக்கு நிறைய வசதி இருந்துச்சுன்னா சரி வாப்பா போகணுன்னு நினைக்கிறியா, இந்த இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் செய் அப்படின்னு உட்காந்துருக்கலாம். இங்கேயே ஒன்றும் இல்லாதப்போ உங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்? அதுக்கு தான் வீடியோ போட்டுக்கிறேன். அதனால் புரிஞ்சுக்குங்க, நோய்க்கு உத்தரவாதம் கேட்பதாக இருந்தால் அதுக்கு உண்மையாக சாத்தியக்கூட இல்லை. நீங்கள் ஒரு அலோபதி மருத்துவத்துக்கு போகிறீங்க, அலோபதி மருத்துவம் ஆங்கில மருத்துவத்துக்கு போகிறீங்க, அவங்கக்கிட்ட வந்து ஏதாவது ஒரு உடலில் ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு டாக்குமெண்ட் டைப் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த டாக்குமெண்ட்டில் என்ன வேணாலும் இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணும்போது ஏதாவது நடந்துக்கிட்டாலோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலோ இப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாசகம் இருக்கும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக வந்து இதை செஞ்சதுக்கு அப்புறமும் பின்னாடி ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலோ, இதை கொடுக்கக்கூடிய இன்ஜெக்ஷன் ஏதாவது சைடு எஃபெக்ட் ஏற்பட்டாலோ, இப்படி எது நடந்தாலும் இதற்கெல்லாத்துக்குமே நாங்கள் சரி என்று ஒத்துக்கொண்டு சம்மதித்து மருத்துவருக்கு அனுமதி கொடுத்து அதன் பிறகே நாங்கள் இந்த வைத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறோம், நீங்கள் கையெழுத்து போடுவீங்க. ஏன்னா இது யாரும் படித்து பார்க்க மாட்டாங்க. அப்படி இல்லாமல் அந்த நீ கையெழுத்து போடுறதில்ல, இந்த ஆப்ரேஷன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் க்யூர் ஆயிரும்னு சொல்லி மருத்துவர் உத்தரவாதம் உத்தரவாதம் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி அதில் எழுதி அதுக்கு நீங்கள் கையெழுத்து போட மாட்டீங்க.
புரியுதுங்களா? அப்போது அவங்க இதெல்லாம் சொல்லி தான் உங்ககிட்ட கையெழுத்து வாங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு குறை சொல்கிறதா? அவங்களுக்கு குறைலாம் சொல்ல, அவங்க படித்த படிப்புக்கு அவர்கள் சட்ட ரீதியாக எப்படி இருக்கணுமோ அதை வந்து முறையாக வந்து ஆவணப்படுத்தி பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு வரக்கூடிய ஒரு பேஷண்ட்டுக்கிட்ட என்ன பண்ணணும், அவங்களோட அனுமதியை பெற்று சரி இந்த அறுவை சிகிச்சைக்கு நான் தயார் என்று அந்த பேஷண்ட், அதுபோக அந்த பேஷண்ட்டுடைய உடன் வந்த நெருங்கிய உறவு, அது தந்தை அல்லது தாய் அல்லது மகன் அல்லது மகள் அல்லது மனைவி, கணவன், இப்படி இருக்கக்கூடியவங்ககிட்ட உற்றார் உறவினர்கிட்ட அவங்களுடைய கார்டியன்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அறுவை சிகிச்சைங்கிற வைத்தியத்தையே செய்வாங்க. சில நேரத்தில் ஹெவியான மருந்து கொடுக்கணும்னாலும் பேஷண்ட்டை சொல்லிடுவாங்க, இந்த மருந்து சாப்பிடும் போது இந்த மாத்திரையோட சைடு எஃபெக்ட்லாம் இதெல்லாம் வருங்க, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நாங்கள் மறுபடியும் மருந்து கொடுப்போம், சைடு எஃபெக்டோடு தான் சில மருந்து இருக்கும், அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லி தான் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் சரின்னு சொல்லி தான் நீங்கள் எல்லாருமே அலோபதியில் போவீங்க. இதே போல் தான் இயற்கை வைத்தியத்துலேயுமே சைடு எஃபெக்ட்னு இல்லை, முயற்சி. அது எப்படி சொல்கிறாங்க, முயற்சி. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் நீங்கள் போகும்போது அப்சர்வேஷன் வச்சு பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. மருந்து இவங்களுக்கு ஒத்துக்கு தான் டெஸ்ட் பண்ணணும், முதல்ல அந்த மருந்து வந்து சோதனைப்படுத்தணும், இந்த உடம்பு ஏற்றுக்குதான்னு சொல்லிட்டு, ஏற்றுக்குச்சு அப்படின்னா இதை கண்டினியூ பண்ணணும், இல்லை மருந்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லியும் அலோபதியில் உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு ஏற்றுக்குதான்னு பார்த்து பார்த்து தான் பண்ணுவாங்க. பார்க்காம செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்போ அதெல்லாம் என்னது, முயற்சி. சில நேரத்தில் ஒரு லிமிட்டுக்கு மேலே போகும்போது மருந்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்குது, அதனால் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இப்போ நேச்சுரலில் வந்து பார்த்திங்கன்னா வரும்போது அதே மாதிரி வரப்போ இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, அங்கே மருந்தை கம்ப்யூட்டர் லேப்லாம் டெஸ்ட் பண்ணிலாம் காமிக்க முடியும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லா விதமான உணவு எல்லா வித மூலிகையும் அப்படி டெஸ்ட் பண்ணி காமிக்க முடியாது. இந்த உணவெல்லாம் சாப்பிட்டா அப்படி தான் வரும், நூறு பர்சன்ட் உத்தரவாதமும் கொடுக்க முடியாது. ஆனால் இதுக்கெல்லாம் இந்த குணமெல்லாம் இருக்குது. உங்கள் உடம்பு ஏற்றுக்கிச்சுன்னா இந்த உணவை ஃபாலோ பண்ணணும், உங்கள் உடம்பு ஏற்றுக்கணும்னா அடுத்த உணவை ஃபாலோ பண்ணணும். ஏற்றுக்கொண்ட உங்கள் நுரையீரல் சரியாச்சுன்னா சரியாகும், ஏற்றுக்கொண்ட உங்கள் நுரையீரல் சரியாகலைன்னா அடுத்து என்ன பண்ணணுமோ அதை சரி பண்ண முயற்சி பண்ணணும். இப்படி முயற்சி பண்ணணும் முயற்சி பண்ணணும் தான் வாழ்க்கையை வந்து போமே ஒழிய நூறு பர்சன்ட் உத்தரவாதம் அப்படின்னு சொல்லி வைத்தியம் செய்ய இயலாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இறைவன் நினச்சான்னா எதை வேணாலும் யாருக்கு வேணாலும் சரி பண்ண முடியும். அவன் நினைக்கல அப்படின்னா யாருக்கும் எதையுமே பண்ண முடியாது. ஒரு மருத்துவர் ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணம் யாருன்னா, மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த நோயுற்ற உடலை கொண்ட மனிதரும் அதனோடு உடனிருந்து அவர்கள் உதவி செய்கிறாங்களே அவர்களும், அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து உதவி செய்து சொன்ன விஷயத்தை சரியான முறையில் கடைபிடித்து சரியான முறையில் மருந்து சாப்பிட்டு இறைவனும் அவனுக்கு அருள் புரிந்து வரும்போது அவர்கள் மீண்டெழுந்து வருவதற்கு அடுத்த முறையாக உதவி செய்து மருந்து. அப்போ ஒரு மருத்துவருக்கு அதுக்கப்புறம் வந்து அவர் படித்த படிப்பு மூலமாக கொடுத்த அறிவுரைகள், விளக்கம், இதெல்லாமே இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு மருத்துவரை என்ன பண்ண வைக்கும், பேர் வாங்க வைக்கும். ஒரு வைத்தியராக இருக்கட்டும், ஒரு தெரபிஸ்டாக இருக்கட்டும், ஒரு மருத்துவராக இருக்கட்டும், ஒரு பாரம்பரிய மருத்துவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேவையான ஒரு விஷயம்.
அப்படி இல்லாமல் தனிப்பட்ட முறையில் சரி பண்ண முடியும் உத்தரவாதம் கொடுங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் தயவு செய்து உத்தரவாதம் கொடுத்தா தான் வைத்தியம் பார்ப்பேன்னு சொல்லி நீங்கள் கேட்டு எந்த வைத்தியர்கிட்டையும் போய் அந்த வைத்தியரையும் ஏமாற்றி நீங்களும் ஏமாற வேண்டாம். அவங்கள ஃபோர்ஸ் பண்ண வேண்டாங்கிறேன் நான். அவங்கள ஃபோர்ஸ் பண்ணல எந்த பிரயோஜனம் கிடையாது. அதுக்காக யார் வேணாலும் என்ன வைத்தியம் கொடுத்தாலும் அப்படியே சாப்பிடுங்க, நான் அப்படி சொல்ல வரவே இல்லை. என்ன பண்ணணும், முழுமையாக ஆராய்ந்து தான் போகணும். தெளிவாக தான் நீங்கள் முடிவெடுக்கணும். இங்கே போகிறது சரியான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். அப்படி இல்லாமல் போகக்கூடாது. யாருன்னு என்னமே தெரியாமல் அப்படியே போய் ஏதோ ஒன்று பண்ணி, ஏன்னா உடம்புக்கு வைத்தியம் பார்க்குறது ரொம்ப முக்கியமான விஷயம். உடலுக்கு வைத்தியம் பார்க்குறதுங்கிறது வந்து வைத்தியர் அப்படிங்கிறது கடவுள் சமமாக நினைப்பாங்க. ஏன்னா கடவுள் பதவி உயிரை கொடுப்பாரு. ஏதாவது உடல் உபாதை வந்துட்டால் அந்த வைத்தியர் என்ன பண்ணால் திரும்ப உயிர் கொடுக்கும்போது அவர் கடவுள் சமமாக மாறிடுறாரு. அப்படி மாறுறாங்கிறதுனால கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. எது கடவுள்னு தெரியாமையே நம்ம கடவுள் கடவுள் சுற்றி ஏமாந்து போவோம். எது குருன்னு தெரியாமையே ஏமாந்து போவோம். அது மாதிரி எது வைத்தியம் தெரியாமையே ஏமாந்தும் போகக்கூடாது. சரிங்களா? அப்போது அந்த தெளிவோடு தான் நீங்கள் போகணும். அது உங்களுக்கு தப்பு சொல்ல வரல. ஆனால் உத்தரவாதம் கொடுத்தா தான் செய்வேன். ஒரு உத்தரவாதம் யாரும் கொடுத்துட்றாங்க, நீங்கள் நம்பி கொடுத்துட்றீங்க, அங்கே பிரச்சனையாச்சுன்னா உங்களோட இழப்பு வந்துடும்ல. அப்போ யோசிக்கணும். யோசித்து நீங்கள் வந்து போகணும். அதுக்கு தான் இந்த வீடியோவே. எந்த வைத்தியரையும் நான் குறை சொல்ல வரல, எந்த வைத்தியத்தையும் நான் குறை சொல்ல வரல. எந்தெந்த வைத்தியர் எந்தெந்த வைத்தியம் படிச்சிருக்காங்களோ அதெல்லாம் அவருடைய படிப்பு, அவர் சொல்லிக் கொடுத்த அனுபவம். அலோபதி மருத்துவமாக இருந்தாலும் அது தவறு கிடையாது. ஏன்னா அது அவங்க படித்த படிப்பு, அதை வச்சு இந்த சமுதாயம் ஏற்றுக்கொண்டதுனால சமுதாயத்துக்கு தேவையான சேவையை அவங்க செய்கிறாங்க. சித்த வைத்தியம் அதுக்கான சேவையை அவங்க செய்கிறாங்க. சித்த வைத்தியத்தில் சைடு எஃபெக்ட்டுங்கிறது வந்து இல்லை, ஆனால் பத்தியம் இருக்குது. ஆயுர்வேதாவில் பக்க விளைவுங்கிறது அதிகமாக இல்லை, ஆனால் பத்தியம் இருக்குது. யுனானின்னு ஒரு வைத்தியம் இருக்குது. சரிங்களா? அடுத்து Homeopathy. Homeopathy யில் சைடு எஃபெக்டே கிடையாது. ஆனால் உள்ளுக்குள்ளே செல் லெவலில் ஆட்டோம் லெவலில் போய் வேலை செய்யும். பத்தியம் ரொம்ப குறைவு. சரிங்களா? வாழ்க்கை முறையை மட்டும் பின்பற்றிட்டு Homeopathy எடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அதுக்கப்புறம் எலக்ட்ரோ Homeopathy ன்னு ஒரு மருத்துவம் வந்து வந்திருக்குது. அது ரொம்ப சிறப்பாக பயங்கரமாக சூப்பராக வேலை செய்யுது. சரிங்களா? இது போக வந்து பாதழுத்த சிகிச்சை மூலமாக கட்டையை வச்சு வைத்தியம் பார்க்குறது, அழுத்தம் கொடுத்தே வந்து பார்த்திங்கன்னா நோய் தன்மையை அதிகப்படுத்தாமல் பாதுகாத்து பண்ணக்கூடிய வேலை இருக்குது. அதுக்கப்புறம் Acupuncture அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான மருத்துவம். இது வந்து நல்ல பெயின் ரிலீஃபராக இருக்குது. வருமுன் காப்போங்கிற மாதிரி நிறைய வியாதிகளை வர்றதுக்கு முன்னாடி காப்பாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பும் இதில் வந்து கொடுக்கப்படுது. வந்ததுக்கப்புறமும் நிறைய வியாதிகளை வந்து சரி பண்ண முடிஞ்சதுன்னா சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதில் வந்து கிடைக்கிது. ஊசியை வச்சே பார்க்குறது, அதில் கலர் தெரப்பி இருக்குது. அப்புறம் மேக்ஸி மேக்ஸிபுஷன் கொடுக்குறது இருக்குது, மேக்ஸான் இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கப்பிங் தெரப்பி இருக்குது. சரிங்களா? அப்புறம் வாட்டர் தெரப்பி இருக்குது, வாட்டர் கப்பிங் தெரப்பி இருக்குது, ஸ்டீம் பாத் இருக்குது, இலை வைத்தியம் இருக்குது. சரிங்களா? உணவே மருந்துன்னு சொல்லிட்டு உணவு சொல்லி அந்த உணவு மூலமாக என்னென்னலாம் சாப்பிடலாம் சொல்லிட்டு சாப்பிட வச்சு வைத்தியம் இருக்குது. எண்ணெய் குளியல் வைத்தியம் இருக்குது. இப்படி வைத்தியங்கள் வந்து நிறைய இருக்குது. சரிங்களா? சன்பாத் வைத்தியம் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. மண் தெரப்பி இருக்குது.
சரிங்களா? மட் தெரப்பின்னு சொல்லுவாங்க அதை, அந்த மட் தெரப்பின்னு சொல்லுவாங்க. இப்படி இத்தனை விஷயமும் கலந்து ஒரு மனிதனுக்கு கலவையாக ஒரு மருத்துவம் செய்யும்போது அதனுடைய வெற்றிங்கிறது வேறு லெவலில் இருக்கும். இதோடு சேர்ந்து இறை வழிபாடும் இறை நம்பிக்கையும் இருந்தால் மிக விரைவாக நோய் சரியாகும். அப்போ லங் மார்க்கு போயிருமா, உத்தரவாதம் கொடுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்குறவங்களுக்கு நான் ஏற்கனவே உத்தரவாதம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு கொடுக்க முடியாது. வீடியோ முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால், முயற்சி பண்ண விருப்பம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க. எனக்கு தெரிஞ்ச வழிமுறை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு வரேன். சரிங்களா? லெஃப்ட் லங் ஃப்ளூயிடுக்கும் அதே மாதிரி தான். ஃப்ளூயிட் கலெக்ஷன் அதிகமாகிடுச்சு அப்படின்னா, ரொம்ப சிவியரான கண்டிஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக அலோபதி மருத்துவத்தை பார்த்தான் ஆகணும். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு வேளை உங்களுக்கு இயற்கையான வைத்தியத்தையும் சேர்த்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி. அப்போ என்ன பேலன்ஸ் ஆகி திரும்ப போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்காது, சூழ்நிலைகள் வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? லங் கேன்சர் இருக்குது அப்படிங்கும்போது, கேன்சர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செல்லுடைய குரோத்துன்னு சொல்லுவாங்க, அதிகமாகிட்டே போகிறதுன்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குரோத்தை வந்து குறைக்கக்கூடிய லெவலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆயிரும், அந்த கேன்சர் தன்மைங்கிறது சரியாகிறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்கலாம். ஏன்னா இங்கே எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது தான் உண்மை. சரி பண்ணிட முடியும் அப்படின்னு சொன்னால் அவன் என்ன ஆயிடுவான், இறைவனாகவே ஆனால் விட்டு தான் முடியும். எவனையுமே யாரையுமே எந்த ஒரு மனிதரையும் என்ன பண்ண முடியாது, மரணிக்காத ஒரு தன்மைக்கு கொண்டு போக போகிறாருன்னு அர்த்தம். மரணம் என்பது உண்மை என்றால், ஜனனம் என்பது உண்மை என்றால், இந்த நோய்த்தன்மையை தீர்ப்பதும் இறைவன் மட்டுமே என்பது உண்மை. மற்றபடி வழிகாட்டியாக மட்டுமே வைத்திருக்க முடியுங்கிறது உண்மை. அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுங்கள், பயன்படுத்துங்க. நிறைய மருத்துவத்தில் உடலில் நோய் தன்மை சம்மந்தப்பட்ட விளக்கத்தில் கொடுத்துருக்கேன். அந்த விளக்கத்தை கொடுக்கும்போது என்னுடைய வீடியோவில் பேக்ரவுண்டு, அப்புறம் சவுண்டு, கேமரா குவாலிட்டி இதெல்லாம் கொஞ்சம் டவுனாக இருக்கும். அதனாலே நிறைய பேர் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஆனால் பொறுமையாக பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கம் வந்துருக்குது. அது சம்மந்தப்பட்ட வீடியோவெல்லாம் திரும்ப குவாலிட்டியோடு இந்த மாதிரி வெளிப்படுத்த முடிஞ்சுன்னா திரும்ப அதே தலைப்பை போட்டு திரும்ப திரும்ப நான் வீடியோ போடுறேன். அதில் ஏதாவது ஒரு குவாலிட்டியான வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து வாழ்க்கை உபயோகப்படுதுன்னா பயன்படுத்திக்கலாம். யாருக்காவது வந்து இப்போ ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாக எனக்கு இந்த டயட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கேட்டு அதுக்கான ஃபீஸ் கட்டி டயட் தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு சாப்பிடுற டயட்டு. இல்லை ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணி எனக்கு என்ன நோய் இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீஸ் கட்டி நீங்கள் நோய் தன்மையை பற்றி தெரிஞ்சுக்கினா தெரிஞ்சுக்கலாம். அப்படி அடுத்தபடியாக போகணும், நோய் தன்மை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய உணவுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த தெரப்பி இருக்குது அப்படின்னா நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நேரில் வர்றதுக்கான வாய்ப்பு நான் எங்கே சொல்லணும் அங்கே உங்களால் வர முடிஞ்சதுன்னா அங்கே வரும்போது நேரில் தெரப்பி வந்து பண்ணுவோம். மற்றபடி Homeopathy மருந்து உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மருந்துகளை கொரியரில் அனுப்பிச்சு நீங்கள் வந்து மருந்தை வாங்கிக்கலாம். சரிங்களா? அதாவது நீங்கள் வந்து பணம் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு மருந்து கொரியர் வந்து அனுப்பிச்சி வைப்போம். நீங்கள் அதை அங்கே இருக்கிற இடத்துலேருந்தே பண்ணிக்க முடியும். இப்போ உங்களால் வந்து ட்ராவல் பண்ணி வர முடியாது, அலைய முடியாது அப்படிங்கிறவங்க மட்டும் இல்லை. லாஸ்ட்டாக அந்த கொரோனா டயத்துலேருந்தே நாங்கள் வந்து கிளினிக் அதிகமாக போடல. ஏன்னா அப்போ இருந்த கெடுபிடி நிறைய விஷயத்துக்கு வந்து ஒரு பேஷண்ட்டை பார்க்கணும்னா நம்ம முழுக்க முழுக்க போர்த்திக்கிட்டு கவர் பண்ணிட்டு போய் நின்று தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்குற மாதிரி இருக்கும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா மருத்துவருக்கே வந்து மூச்சே விட முடியாத சூழ்நிலையெல்லாம் வரத்துவாங்க. அப்போ அந்த ஆன்லைன் மூலமாக ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது அவங்களுக்கு தேவையான உணவு இங்கேருந்து சொல்லும்போது அவங்களும் அலையாமல் அங்கேருந்தே உணவு வாங்கி சாப்பிட்டு அங்கேருந்தே வந்து அதர் சொல்யூஷனான மருந்துன்னு சொல்லி மருந்து வாங்கி சாப்பிட்டு அதை பழகிட்டாங்க மக்கள் ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம். அந்த பழகினதுனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அந்த ஆன்லைன் கன்சல்டேஷனே அதிகமாக செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதனால் மேக்ஸிமம் ஆன்லைன் கன்சல்டேஷன் மட்டும் தான் போயிட்டுருக்குது. சரிங்களா? உங்களுக்கு லேடி டாக்டர் வந்து என் மனைவி Homeopathy டாக்டர், அவங்க பிஹெச்எம்எஸ் படிச்சிருக்கிறாங்க. நான் வந்து அவங்களுக்கு கூட இருந்து உதவி செய்யக்கூடிய ஒரு தெரபிஸ்ட். நான் பாரம்பரிய மருத்துவம் படிச்சிருக்கிறேன். சரிங்களா? பாரம்பரிய மருத்துவர், அதாவது வைத்தியர், அது படிச்சிருக்கிறேன். அதுபோல் நேச்சுரோபதி தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் தெரபிஸ்ட் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் Acupuncture படிச்சிருக்கிறேன், Reflexology படிச்சிருக்கிறேன், எலக்ட்ரோ Homeopathy அதை வந்து படிச்சிருக்கிறேன். சரிங்களா? அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த நேச்சுரல் தெரப்பி இருக்கு இல்லையா, இலை வாழை இலை அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த தெரப்பிலாம் படிச்சிருக்கிறேன். உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை படிச்சிருக்கிறேன். ஸோ இது எல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு வைத்தியம் பண்ணப்படுது. அப்போது எங்ககிட்ட வைத்தியத்துக்கு வரும்போது Homeopathy மற்றும் உணவு, அதுபோக வந்து இயற்கை வாழ்வியல் தான் நேச்சுரோபதி, இது சார்ந்த விஷயங்கள் வந்து இருக்கும். யாருக்கு வேணுமோ அவங்க எங்களை தொடர்பு கொண்டு பயன்படுத்திக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து இப்போ எப்படி உதாரணம் சொன்னோம் இல்லையா, தனிப்பட்ட முறையில் பேசும்போது முக்கால் மணி நேரம்லாம் பேசுகிற மாதிரி வரும். ஏன்னா நேச்சுரல் வைத்தியத்தில் ரெண்டு வார்த்தை கேட்டு முடிவு பண்ண முடியாது. எங்கிட்ட எல்லாருமே எப்படி கேட்பாங்கன்னா, இதை சரி பண்ண முடியுமா முடியாது சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. அதுக்கு சாத்தியக்கூறு இல்லை. நீங்கள் யார், உங்களுக்கு எப்படி இந்த வியாதி வந்துச்சு, ஏன் வந்துச்சு, எங்கேருந்து வந்துச்சு, பரம்பரையாக வந்ததா இல்லை இப்போ தான் வந்திருக்குதா, பரம்பரையாங்கிறது ஜீன் வழியாக உள்ளேருந்து வந்ததா, இப்படி இத்தனையுமே என்ன பண்ணணும், முழுமையாக ஆராய்ச்சி செய்யாமல் ஒரு விஷயத்திற்கு சொல்யூஷன் சொல்லவே முடியாது. அப்போ சொல்கிறதுக்கான காலத்துக்கு நம்ம கேள்வி கேட்டு தான் ஆகணும். அதுக்கு பயணம் போய் தான் ஆகணும். இல்லைன்னா பொ பொதுப்படையாக வந்து பொதுவாக இருக்கக்கூடிய கருத்து இதுக்கு இதுதான், இதை ஃபாலோ பண்ணிக்கோ, இதுக்கு இதுதான், இதை ஃபாலோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாரத்தில் பேசி முடிக்கணும்னா முடிக்கலாம். அப்போ அதை ஃபாலோ பண்ணும்போது அது நடக்கலாம், நடக்காமல் போகலாம். ஸோ பொத்தாம் பொதுவாக டக்குன்னு என்ன பண்ணிட முடியாது, முடிவு சொல்லிட முடியாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதுக்கு கன்சல்டேஷன் டைம் இதெல்லாம் தேவை. விருப்பம் இருக்க தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மகிட்ட பகிர்ந்துங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நல்ல கருத்துக்களை இறைவன் எனக்கு சொல்ல நான் உங்களுக்கு சொல்கிறேன். பின்பற்றி உங்கள் வாழ்வை மேம்படுத்தி என்னையும் மேம்படுத்துவீர்களாக. என் நண்பனுக்கும் என் தந்தைக்கும் நன்றி. தந்தையே நம, குருவே நம.